அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. திருமணத்துக்கு முன்னாடி உளவியல் ஆலோசனை ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் தேவை ஏன் என்று பார்க்கும் பொழுது, அந்த குடும்ப சூழலில் இருவரும் வேறுபட்டு குடும்பத்திலிருந்து ஒன்றிணையும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய பாதகங்கள் வாழ்க்கையை விலகும் அளவுக்கு கூட தள்ளிவிடுகின்றது. திருமணத்திற்கு முன் பேசக்கூடிய பேச்சுக்கள், உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள், மகிழ்ச்சியான நினைவுகள், இதே போன்று வாழ்க்கை எல்லை வரும் வரை வரும் என்று நினைத்து கொண்டு தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றார்கள். வாழ்க்கையில் இணைந்தவுடன் தான் நினைத்தது போல இப்போது இல்லை என்ற நிலை ஏற்பட்டவுடன் கணவன் மனைவி உறவில் பல சிக்கல்கள் உண்டாகின்றது. அந்த குடும்ப உறவில் பாதிப்பையும் ஏற்படுத்துகின்றது. இதனுடைய தொடர்ச்சி தான் குடும்பத்தில் பல பாதிப்புகளையும் பல பிரிவுகளையும் பல குடும்ப விரிசல்களையும் ஏற்படுத்துகின்றது. இதனால் இரண்டு குடும்பங்களுமே பாதிப்படைகின்றன. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த DNA-வுக்கும் பாதிப்பை உண்டாக்குகின்றது. ஒரு சில சமயங்களில் இது சமூகம் சார்ந்த பாதிப்பாகவும் மாறிவிடுகின்றது. அப்போது இது போன்று பாதிப்பிலிருந்து விடுபட்டு எண்ணத்தில், செயலில், நடத்தையில் உள்ள பாதிப்பை கண்டறிந்து மாற்றி அமைக்க மறுசீர் அமைக்கும் பொழுது இவர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ முடியும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சங்கடம், ஒரு குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியவில்லை அப்படின்னா அதை போய்
தகுதி இல்லாதவங்கக்கிட்ட போய் ஒன்று சொன்னால் என்ன ஆகும்? இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலில் அடிபட்டுருச்சு. அந்த அடிபட்டதுக்கு நீங்கள் டாக்டர் தவிர ஒரு ஆடு வெட்டுறவங்களோ இல்லை கோழி வெட்டுறவங்க, கோழி அறுக்கிறவங்ககிட்டயோ போய் இது இப்படி எனக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? அது வேறு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இதே அந்த ஃபீல்டு டாக்டர்கிட்ட போனால் அந்த எலும்பு முறிவு என்னென்னு பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு சரி செய்வாங்க. இதை பெரும்பாலும் தெரியாமல் தான் நம்மளுக்கு அவங்களோட அனுபவத்தில் சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோன்னா அம்மாகிட்ட நம்மளோட தகவலெல்லாம் கொடுப்போம். அது கரெக்டு, அம்மாகிட்ட தகவல் கொடுக்கறது கரெக்டு. அப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை நம்மளை சார்ந்தவங்ககிட்டயோ இந்த ஒவ்வொன்றையும் சொல்கிறப்ப அவங்க வந்து உங்களை பார்க்குற பார்வை மாறிடும். தனக்கு எப்போ ஒரு சூழல் வருதோ அப்போ வந்து ஒன்று இதை வச்சு உங்களை ஏதாவது ஒரு டாமினேட் பண்ணுவாங்க, இல்லைன்னா இந்த தகவலை மற்றவங்களுக்கு பரப்பிகிட்ருப்பாங்க. இதை இன்னொன்று க்ரியேட் பண்ணி இன்னொரு தகவலையும் சேர்த்தி விட்டுருவாங்க. ஒரே ஒரு ப்ரொனவுன்சியேஷன் மாறிச்சுன்னா மீனிங்கே மாறிடும். அப்போ இந்த மாதிரி தான் பெரும்பாலும் வந்து கூனி குறுகி தன்னைத்தானே முடக்கிக்கிறாங்க. அப்போது நாங்கள் இதைத்தான் சொல்கிறோம், ஒரு திருமணத்துக்கு முன்னாடி ஏன் ப்ரீமேரிட்டல் கன்சல்டிங் வேணும்னு சொல்கிறோன்னா இதுவும் ஒரு காரணம் இருக்குது.
இப்போ நிச்சயதார்த்தம் முடிஞ்சு 1 மந்த்து அல்லது 3 மந்த்து கழித்து மேரேஜ் பண்ணுறது பெரும்பாலும் நடந்துகிட்ருக்கிறது. இந்த 3 மாதத்தில் அந்த திருமணமான நிச்சயிக்கப்பட்டவங்க 2 பேரும் ஃபோனில் பேசிக்குவாங்க, நேரில் மீட் பண்ணுறது இப்போ சகஜமாக போயிடுச்சு, அன்லிமிட்டடாக போயிடுச்சு. அப்போ இதோட விளைவு பார்த்திங்கன்னா, இப்போ இவங்க பேசி இந்த ஆர்வத்தில் சந்தோஷமாக பேசுவாங்க. எல்லா தகவலும் இந்த பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் எல்லா தகவலையுமே பரிமாறிக்குவாங்க. வீட்டில் சாப்பிட்டது முதல் கொண்டு வர்ற வருமானத்தை முதல் கொண்டு என்ன நடக்குது, வீடோட சூழல் எப்படி, ஹைட், அந்த செவுரோட ஹைட்டு முதல் கொண்டு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பேசுவாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து இதே மாதிரி பேச்சின்பத்தில் மட்டும் விரும்புவாங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு தவிர்ப்பாங்க, எங்காவது வெளியில் போகணும்னு விரும்புவாங்க. அப்போது அந்த வெளியில் போகிறக்கும் சங்கடப்பட்டுருவாங்க. இப்படி இந்த பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் இந்த சூழல்லேருந்து அந்த சூழலுக்கு வரமாட்டாங்க, அதிலிருந்து இதுக்கு வரமாட்டாங்க. அப்போது இந்த பெண் வந்து அதிகமாக ஒரு சிக்கலில் சிக்கிக்கும். ஏன்னா எல்லா தகவலையும் கொடுத்துருச்சு. நீ அன்னைக்கே இப்படி தானே சொன்ன உங்கள் அம்மாவை பற்றி, நீ அன்னைக்கே உன்னை பற்றி இப்படி தானே சொன்னேன்னு அவங்க நிறைய க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்ன தகவலை எல்லாம் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு, நீங்கள் ஒரு சமைக்கணும்னு சொல்கிறப்ப, இல்லை இன்றைக்கி ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்கிறப்பவோ, அவங்க நீ அன்னைக்கே இப்படி தானே சொன்ன, நாங்கள்லாம் கடையில் வாங்கி சாப்பிடுவோன்னா, உங்கள் புத்தி இப்படி தானா அப்படின்னு சொல்லி டாமினேட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் அந்த பெண் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அப்போது இது தொடர்ந்து அடுத்தடுத்து வர்றப்ப தான் அந்த பெண்ணுக்கு வந்து இந்த குடும்ப சூழலே வேண்டான்னு டைவர்ஸ் வரைக்கும் கூட ஒரு சிலர் போயிடுறாங்க. அப்போது ஒவ்வொரு பெண்ணுக்குமே எத்தனையோ லட்சங்கள் செலவு பண்ணி பார்க்குறாங்க, எத்தனையோ பொருத்தங்கள் பார்க்குறாங்க. இந்த ப்ரீமேரிட்டலுங்கிறது வந்து இந்த தகவல் எதையை எப்படி சொல்லணும், எந்த நேரத்துக்கு எதை சொல்லணுங்கிறது ஒரு ப்ராக்டிஸு. இன்னொன்று அந்த புது குடும்ப சூழலுக்கு போகிறப்ப அங்கே எப்படி அணுகணுங்கிறதுக்காகவும் தான் இந்த ப்ரீமேரிட்டல் கன்சல்ட்டிங் நம்ம கொடுத்துட்டு வரோம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் ஒரு 3 மாதம் வரைக்கும் தெரியறதில்ல, 4வது மாதம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுது. உங்கள் அம்மா என்னை அப்படி சொல்கிறாங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் படுக்கிறக்கு கட்டில் இல்லை, உங்கள் சிஸ்டர்ஸோ உங்கள் பிரதர்ஸோ யாராவது வந்தால் நான் கீழே படுத்துக்க வேண்டிய சூழல் இருக்குது, எனக்கு சிரமமாக இருக்குது, அவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, என்னை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, என்கிட்ட அன்பாக பேசுகிறதில்ல, நீங்களும் என்னைய புரிஞ்சுக்கிறது இல்லை, நீங்களும் வேலைக்கு போயிட்டு வர்றீங்க, அப்போ எனக்குன்னு யாரும் இல்லையா, நான் இந்த செவுத்தையே பார்த்துட்ருக்கணுமா அப்படின்னு ஒரு 5 மார்க் கேள்வியாக 100,000 கேள்விகள் கேட்கும் அந்த பெண். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் தோற்றுட்டோம் அப்படிங்கிறத அந்த பெண் உணருது. தனக்குன்னு யாரும் இல்லைங்கிற ஏக்க நிலைக்கு போயிடுது.
விரக்தி நிலைக்கும் தள்ளிவிடுகின்றது. தொடர்ந்து இது போன்ற குடும்ப சூழல், குடும்ப சிக்கல் இவர்களை தினம் தினம் ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. இயல்புக்கு மாற்றமான முறையில் இவர்களுடைய நடத்தையும் மாறிவிடுகின்றது. அன்றாட செயல்களும் கூட தடைபட்டு தூக்கமின்மை, தொடர் தலைவலி, உடல் சார்ந்த பாதிப்பு, கெட்ட கனவுகள் இது போன்ற பாதிப்பையும் உண்டாக்குகின்றது. அது மட்டுமன்றி இவர்களுடைய குழந்தையையும் இந்த பிரச்சனைகள் பாதிப்படைந்து அவர் குழந்தைகளுடைய வளர்ச்சியும் தடைபடுகிறது. இது DNA பிரச்சனையாகவும் மாறிவிடுகின்றது. இது போன்று எண்ணத்தில், செயலில், நடத்தையில் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிந்து மறுசீரமைக்க தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mindset knowledge தெரப்பியில் ப்ரீ மேரிட்டல் கன்சல்டிங் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.